be mm -hmm. கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாடிரிக் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடவாடுபுற மணப்பட்டி முத்துபாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாளையும் அலங்க காத்து கொண்டிருக்கின்றாரே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பெட்டாம்பட்டி ஆர்.கே. கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் வெங்கடேசன் சார்பாக சிறப்பு பரிசு மேலும் இந்த மாடிரிக் சிறப்பு பரிசாக

ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை உட்கார வரவேற்கின்ற வரிசை தலை விரைவதற்கு காலையும் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஏகங்கள் எழுதிவிட்டன காலங்கள் சிறப்பு பரிசுகளும்

விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது சமயத்திலே ஆறுகாலத்தை ஆகரித்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் பதினெட்டு பரிசு சிறப்பு பரிசுகளை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புகழ் மனப்பத்தி ஜிஎம்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாகூர் ஒன்னே பைனான்ஸ் மேனேஜர் அருமையான ஒன்றை மாதிரி சிறப்பு பரிசாக சேரும் சிறுபதி நாடு கே கல்லம்பட்டி ஐயன் கேட்டி உரிமையாளர் அழகு சார்பாக

வேலம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மோசாரி மறுமணி விரிவாக நரசிங்கம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வீரமும் ஒன்று சேர வெற்றி தரவதற்கு வீரர்களே கடைசி பத்து நிமிடத்தாக உள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் வேலம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டியூர்

எம் செல்வம் அப்பாடு சார்பாக வடநகர் சார்பாக மாடுபடி வீரர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு மதுரை மாவட்டம் மெத்தாம்பட்டி ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழே டெங்கான் கே கையம்பட்டி சேவை சேவை கோளார் மகன் எஸ் ராஜேந்திரன் சார்பாக அறிவத்தி ஒன்று சிறப்பு பரிசு வேலை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு ஜாம்பவான் வட்டம் பெற்ற கீழையூர் பெங்கால் கே கையம்பட்டி சேது சேது போனார் எஸ் ராஜேந்திரன் சார்பாக ஐரோத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு விழாவற்றை வழங்கிருக்கின்ற பரிசுத்தவரை விழாவிற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்ப

பூமிக்கு வீரர்களாக்கே பேலையாக்கே வீரர்களா வெறி காலையா இன்மது வீரர்களா கட்டியுடன் வேணியா

வீரமும் விவேகமும் ஒன்று சேர்த்து வருவாயிருக்கு வீரர்களே சரி செய்தேங்கிற அலை எச்சியாக படிப்பீங்க

ஜிஎம் மகிலி அம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் திருமணபதி எம் கே எஸ் கோபால் அவர்கள் ஆயத்தப்படி பதினப்பேரங்கள் எழுதி விற்கிற காலங்கள் பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை அப்பா ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடமா